Kannaa Jothidam YouTube channel நேயர் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். சென்ற வீடியோ பதிவில் வீடு வாங்குவதை பற்றியும் வீடு ஆரம்பிப்பதை பற்றியும் கூறியிருந்தேன். இன்றைய வீடியோ பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த தலைவாசகால் எந்தெந்த அளவு வச்சு வீடு கட்ட வேண்டும், எந்த இடத்தில் வாசகால் அமைத்தால் அவர்களுக்கு நல்ல பலனை தரும் என்பதை பற்றி தான் பதிவு செய்ய இருக்கிறேன். நீங்கள் மேச ராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு உகந்த வாசல் வடக்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல், தெற்கு வாசல் ஆகாது. நீங்கள் ரிஷபராசி நேயர்களாக இருந்தால் தெற்கு வாசல் 100% கிழக்கு வாசல் 90% அமையும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் தெற்கு வாசல் மிக மிக நல்ல பலனை தரும். நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்தால் உங்களுக்கு கிழக்கு வாசல் 100% வடக்கு வாசல் 90% தரும். மேற்கு வாசல் தெற்கு வாசல் ஆகாது. கடக ராசி நேயர்களுக்கு பக்கத்தில் பங்காளிகள் இருக்கக்கூடாது. முக்கியமாக அதை நீங்கள் பார்த்துக்கணும். பிளட் சர்க்குலேஷன் இல்லாத இடம் பார்த்து நீங்கள் கட்டணும். சிம்மராசி நேயர்களுக்கு மிக உயர்ந்த வாசகால் வடக்கு வாசல், அடுத்தது கிழக்கு வாசல், மேற்கும் தெற்கும் ஆகாது. சிம்மராசி நேயர்கள் வீடு கட்டுகின்ற பொழுது அண்ணன் தம்பி இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வீடு கட்டக்கூடாது. கொஞ்சம் கேப் போடணும். தனித்தனி வீடாக அமைஞ்சால் ரெண்டு பேருக்கும் சிறப்பான பலனை தரும். ஒரே பிள்ளையாக இருந்தால் வருத்தப்பட தேவையில்லை. கன்னிராசி நேயர்களுக்கு உகந்த வாசகால் தெற்கு 100% கிழக்கு 75% பலனையும் தரும். நீங்கள் துளாராசி நேயர்களாக இருந்தால் மேற்கு திசை வாசகால் 100% தெற்கு வாசல் 90% பலனை தரும். வடக்கு கிழக்கு ஆகாது. நீங்கள் விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் உங்களுக்கு வடக்கு வாசல் 100% கிழக்கு வாசல் 95% மேற்கு வாசல் 70% பலனை தரும். தெற்கு வாசல் ஆகாது. நீங்கள் தனுசு ராசி நேயர்களாக இருந்தால் வடக்கு வாசல் 100% கிழக்கு வாசல் 85% தெற்கு வாசல் 80% கொடுக்கும். மேற்கு வாசலால் ஆகாது. நீங்கள் மகர ராசி நேயர்களாக இருந்தால் தெற்கு வாசல் 100% மேற்கு வாசலால் 90% பலனையும் கொடுக்கும்.
நீங்கள் கும்பராசி நேயர்களாக இருந்தால் உங்களுக்கு மேற்கு வாசல் 100% தெற்கு வாசல் 90% கொடுக்கும். நீங்கள் மீனராசி நேயர்களாக இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாசகால் வடக்கு வாசல் 100க்கு 100%. தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தால் கிழக்கு திசையை பயன்படுத்தி கொள்ளலாம். இது உங்கள் ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி அமையப்படுகின்ற திசை வாசகால். அதுக்கு அடுத்து பார்ப்பதுமானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த வாசகால் அமைந்தால் சிறப்பு பலனை தரும். மேச ராசிக்காரர்களுக்கு சூரிய சந்திர வாசகாலும் புதன் குரு வாசகாலும் சிறப்பான பலனை தரும். ரிஷபராசி நேயர்களுக்கு புதன் குரு வாசகால் மட்டும் சிறப்பான பலனை தரும். சூரிய சந்திர வாசகால் அமைக்கக்கூடாது. மிதுன ராசி நேயர்களுக்கு புதன் 75% குரு பகவான் 25% வைத்து வீடு கட்டினால் அந்த வீடு சிறப்பான ஒரு பலனை தரும். கடகராசி நேயர்களுக்கு சந்திர வாசகாலும் குரு வாசகாலும் மிகப்பெரிய சிறப்பான ஒரு பலனை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு சூரிய சந்திர வாசகால் புதன் குரு வாசகால் மிகவும் சிறப்பான பலனை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு புதன் வாசகாலும் குரு வாசகாலும் சிறப்பான பலனை தரும். துளாராசி நேயர்களுக்கு புதன் வாசகால் மிகப்பெரிய பலனை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதன், குரு, சூரியன், சந்திரன் மிகப்பெரிய பலனை தரும். அந்த சூரிய சந்திர வாசல் வைக்கின்ற பொழுது சூரியன் 75% சந்திரன் 25% வைத்து வீடு கட்டுகின்ற பொழுது அது ஒரு நல்ல பலனை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பகவான் 75% புதன் 25% வைத்து வீடு கட்டினால் மேன்மையான பலனை தரும். மகர ராசி நேயர்களுக்கு புதன் குரு வாசகால் சிறப்பான பலனை தராது. சூரிய சந்திர வாசகால் மிகவும் பலனை தரும். ஏனென்றால் மகரத்தில் குரு பகவான் நீச்சமடைந்து விடுவார். அப்படி என்றால் புதன் வாசகால் தனியாக வைக்கலாம் அல்லது சூரிய சந்திர வாசல் வச்சு கட்டலாம். கும்பராசி நேயர்களுக்கு புதன் குரு வாசகாலும் சூரிய சந்திர வாசகாலும் சிறப்பான பலனை தரும். மீனராசி நேயர்களுக்கு குரு பகவான் 75% புதன் பகவான் 25% வைத்து வீடு கட்டுகின்ற பொழுது அந்த வீடு மிகப்பெரிய பலனை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்போ வீடு எந்தெந்த திசை பார்த்த வாசகால் வைப்பது என்பதை பற்றி அறிந்து கொண்டோம். அடுத்தது அந்த வீடு மனையில் எந்த இடத்தில் அந்த வாசகர் அமைந்தால் அது மிகப்பெரிய பலனை தரும் அப்படி என்பதை பற்றி கூறுகின்ற பொழுது அதற்கு இன்னும் சில விளக்கங்கள் அடுத்த வீடியோவில் ரொம்ப சிறப்பாக நான் பண்ணித்தரேன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். மனையினுடைய அளவு மிகவும் குறுகிய நிலையில் இருக்குது. ஒரு 11 அடி இருக்குது, 14 அடி இருக்குது, 16 அடி இருக்குது. இதில் புதன் குரு வாசகல் சூரிய சந்திர வாசகல் வைப்பதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் இழந்துடுறீங்க. வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது மனையினுடைய தலைவாசல் வைக்கும் அளவை சரியாக அளந்து அதை 3 பாகமாக முடிவெடுத்து அதில் ஒரு பாகத்தை வீட்டுக்குள்ள நுழையிற திசையிலிருந்து இடதுகை பக்கம் ஒரு பாகத்தை நீக்கி அந்த ஒரு பாகம் முடிகிற இடத்தில் நம்ம தலைவாசல் வைக்கின்ற பொழுது அனைத்து பலனையும் அந்த தலைவாசல் எடுத்துக்கொள்ளும். இது ஒரு முறை. வீடினுடைய அளவு அதிகமாக இருக்குது அப்படின்ற பொழுது அந்த நாம் எந்த இடத்தில் வீட்டினுடைய தலைவாசல்கள் நிறுத்துகின்றோமோ அந்த அகலத்தை அளந்து, நீளத்தை அளக்கக்கூடாதுங்க, அகலத்தை மட்டும்தான் அளக்கணும். அந்த அகலத்தை அளந்து அதில் 9ஆல் வகித்து அந்த 9 பாகத்தை நாம் எடுத்துக்கொண்டு முதல் 2 பாகம் சூரிய சந்திரனுக்கும், அடுத்தது செவ்வாய் விட்டுட்டு புதன் குருவுக்கு எத்தனை பாகம் வருகின்றதோ அந்த இடத்தில் நான் இப்போ எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எத்தனை சதவீதம் புதன் குரு இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அவ்வாறு நம்ம வீடு வைத்து அமைகின்ற பொழுது அந்த தலவாசல்கள் மிகப்பெரிய பலனை தரும். இந்த தலவாசல்கள் என்பது ஒரு தாயின் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை நாம் எவ்வாறு பாதுகாப்பாக காத்து அந்த குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை தாய் தகப்பனுக்கும் தனக்கும் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துகின்றதோ, அதே போல் ஒரு வீட்டுக்கு தலைவாசல்கள் கர்ப்பம் சிறப்பாக அமைந்தால் அந்த வீடு சிறப்பாக இருக்கும். தலைவாசல்களுடைய அளவும் தலைவாசலுடைய இருப்பிடமும் தலைவாசலுடைய திசையும் மாறினால் அந்த வீடு எந்த ஒரு சிறப்பான பலன் நமக்கு வழங்காது என்பது மிக ஆணித்தரமான உறுதி. அடுத்து வர வீடியோ பதிவில் குழி கணக்கு எவ்வாறு அமைக்க வேண்டும், எத்தனை குழியில் அமைந்தால் அந்த வீடு மிகப்பெரிய பலனை தரும், மிக குறைவான குழி எவ்வளவோ மிக அதிகமான குழி எவ்வளோ அளவு வைத்து எடுக்க வேண்டும், குழியை எவ்வாறு எடுக்க வேண்டும் என்பதை பற்றி பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருக்கும் பகிர்ந்துக்குங்க.